உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய வாழ்க்கையில் நான் சொல்கிறேன், பனிரெண்டு சீஷர்கள் இயேசுவுக்கு இருந்தார்கள். ஆனால் பனிரெண்டு பேரும் பனிரெண்டு வித்தியாசமாக இருந்தாலும் பனிரெண்டு பேருக்கும் ஆண்டவர் தன்னை ஒரு முக்கியமான ஒரு பகுதியில் நின்று இவர்களுக்காக தான் நான் வந்தேன் என்று பன்னிருவரையும் தேவன் உருவாக்கும்படியாய் வந்தார். ஆனால் அதில் ஒருவன் பிசாசாய் போனான் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அவனையும் கடைசி வரைக்கும் சிநேகிதனே என்று அழைத்து எப்படியாகிலும் அவனை திருத்த வேண்டும் என்று நினைத்தார். யூதாசே, நீ என்னை காட்டி கொடுக்கலாம்னு நினைக்கிறலப்பா, அது எனக்கு தெரியும், அதெல்லாம் முடியாது, நீ மனம் திரும்பி சரியாயிரு அப்படின்னா யூதாஸ் சரியாயிட்டு இருப்பான். அப்படிதானே சரியாயிருப்பான்ல. ஆனா ஆண்டவர் அப்படி சொல்லவே இல்லை, நீ என்னை காட்டி கொடுக்க போறேன்ட்டு. ஆண்டவர் வேறு வழியில் அவனை டீல் பண்றாரு. என்னன்னாப்பா, நீ என்னை காட்டி கொடுக்கணும்னு நினைச்சாலும் அந்த சிந்தைய நான் உள்ளிருந்து எதையாவது ஆபரேஷன் பண்ணி எடுத்தாலும் திரும்ப அது வர முளைக்கும், அதை நீயே அழிச்சிடு. இவ்வளோ அன்புள்ள ஆண்டவராச்சே, இந்த அன்பிற்கு ஈடா நான் எப்படி காட்டி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த அன்பை வச்சு நீ அதை அழிச்சிடுன்னு எதிர்பார்த்தாரு. நீங்க நிறைய பேருடைய வாழ்க்கையில் அப்படிதான் ஆண்டவர் எனக்கு நேரடியாக ஆண்டவர் வந்து சொல்லட்டும், ஆண்டவரே எனக்கு சொன்னாதான் நான் விடுவேன், ஆண்டவரே என்கிட்ட பேச நான் பேசுவார், ஒரு நாள் வருவார் வருவார் ஒரு நாள் பேசுவார். ஆனா நீங்க மனம் திரும்புறீங்க பாருங்க, அந்த திரும்புதலுக்காக வந்து பேச மாட்டார், நீதிக்காக வருவார். இன்றைக்கே ரட்சணியம், இன்றைக்கே கிருபை, இன்றைக்கு தயவு ஆண்டவர் கொடுக்கிறார். நமக்குள்ளே வேர் பற்றி கிடக்கின்ற, மறைந்திருக்கிற, தெரியாமல் இருக்கிற, அடி மரத்திற்கு கீழே இருப்பதை போல ஒன்றும் இல்லாமல் இருக்கிறதை போல இருக்கிறது. ஆனால் ஒரு பிரச்சனை, சூழ்நிலை, மனுஷிகம் என்று வரும் பொழுது நீங்க சர்ச்சில் பாருங்க, நல்லா அந்நிய பாஷைலாம் பேசுவாங்க. கோவம் வந்துட்டா பாருங்களேன், கெட்ட வார்த்தை கூட பேசுவாங்க. தெரியுங்களா உங்களுக்கு? அந்நிய பாஷை பேசுவாங்க சர்ச்சில். கோவம் வந்துருச்சுன்னா கெட்ட வார்த்தை பேசுவாங்க. ஒரே வாயிலிருந்து சபித்தலும் ஆசீர்வதித்தலும் இருக்காது, வராது, வராது. நல்ல நீங்கள் வீட்டெல்லாம் ஃப்ரிட்ஜ் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கிறவங்க நீங்கள் வீட்டில் நல்லா பாலை நல்லா சூடு பண்ணிவிட்டு, கொதிக்கிற பால் தான், கொதிச்ச உடனே அப்படி எடுத்து கீழே வச்சுட்டோம். திடீர்னு யாரோ வந்துட்டாங்க, உடனே போகணும், கிளம்பி போகணும், பாலை ஃப்ரிட்ஜில் வச்சிரும் அப்படின்னு சொல்லி கொதிக்கிற பாலை அப்படியே ஃப்ரிட்ஜில் வைங்களேன், என்ன ஆகும்? இது வரைக்கும் அந்த அனுபவம் இல்லைல்ல, செஞ்சிடாதீங்க, தூக்கி அடிச்சிரும், தூக்கி அடிக்கும் உங்களை. ஏன் தூக்கி அடிக்கணும்? ஒரே நேரத்தில் பாவமோ ஆசீர்வாதமோ வாழ் சமாசம் செய்ய முடியாது. ஒன்று பாவம் தணிஞ்சு ஆசீர்வாதத்துக்கு போகணும், இல்லை ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நம்மளே அழிச்சிட்டு பாவத்துக்கு போக முடியும். ரெண்டும் ஒரே இடத்துல இருக்க முடியாது.
அப்படியானால் இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்திலே கர்த்தர் நம்மை காப்பாற்றுகிற ஒரு வழியை சொல்லுகிறார். நான் நோவாவினுடைய பேழையிலே பாதுகாத்ததை போல உங்களையும் காப்பாற்றும்படியாய் வந்திருக்கிறேன். எவற்றிலிருந்து என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற, யாருக்கும் தெரியாமல் மறைந்திருக்கிற, உங்களை அடிக்கடியாய் தூண்டுகிற, யாருக்கும் தெரியாத நாட்களிலே நேரத்திலே உங்களுக்குள்ளே கிரியை செய்கிற அந்த அந்தகாரத்திலிருந்து நம்மை பாதுகாக்கும்படியாய் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிற அவருடைய கண்கள் நம்மேல் தம்முடைய கிருபையை பொழிகிறது.